அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
மலர்கொடி, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா?
சொல்லுங்க. எப்படிங்க?
பார்த்ததில் விடுத்தது உன் முகம், கேட்டதில் விடுத்தது குரலோசை, படித்ததில் விடுத்தது உன் பெயர், ரசித்ததில் விடுத்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு சல்லா.
அப்படியா? சரிங்க. என்னங்க
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு. நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழி ஓரத்தில். வா கண்ணே வா.
என்னங்க இவ்வளவு தூரம் எனக்காக வாதாடி இவ்வளவு தூரம் பேசுறீங்க?
உண்மை
நீங்க என்ன வார்த்தை பேசுறீங்க? என் மனசுக்கு இன்னும் புரியவே இல்லைங்க.
நான் சொல்ல வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை.
எனக்கு புரியல, புரியலங்க.
மலர்கொடே, கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியோள் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கருங்கூந்தல் அழகானதோ துள்ளும் இடையிரண்டும் செதியானதோ.
சரிங்க,
வா கண்ணே வா.
எங்க வர சொல்றீங்க?
புரியவில்லையா?
எனக்கு புரியலங்க.
<laughs> வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆள வந்தான் இதயத்தில் கேட்பது காதல். I love it சலா.
காதல் வார்த்தையா?
ஆ, ஏன் புரியவில்லை?
போத வாய மூடுங்க. என்ன வார்த்தை பேசுறீங்க? நான் ஏதோ வாழ்க்கையில நல்ல வார்த்தை சொல்ல வேண்டுறீங்க, காதல்னு சொல்றீங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
மலர்கொடி, வேண்டாம் பிடிவாதம்.
ஐயா
வாதத்திற்கு மனதுண்டு, பிடிவாதத்திற்கு மனது. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கிடைத்து விட்டார். மணிமணி நாட்டில் சிலகாலம் உயிரோடு வாழலாம்.
ஐயா, தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்கள் இருப்பது ஒரு கோயில் கோபுரம், நான் இருப்பது ஒரு குப்பை மேடுங்க.
ஓவே,
உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாதுங்க.
திருமணம் ஒன்று விட்டால் திருமணம், இல்லையோ பலாத்காரம்.
ஐயா வேணாங்க.
திருமணமோ பலாத்காரம்.
ஐயா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க, மீட்கப்படாத ஒரு சிலை.
காமக்கலை அல்ல, சிலை.
இந்த சிலையை மீட்கவே முடியாதுங்க.
அந்த சிலையும் மீட்டெடுத்து ருசி பார்ப்போன் உன்னை தளபதி ஆள வந்தார்.
வேணாங்க.
மலர்கொடே, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி திரும்ப துடிக்கிறது. கண்ணாள சமக்கட்டை,
கண்ணார சப கண்டையா
கண்ணாள சமக்கட்டையா,
இடிச்சிட்டு போறாளே குப்சரையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணார வைக்கிற சப கண்டையா, முன்னால சாஞ்சு போட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போறாளே குப்சரையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. இடிச்சிட்டு போறாளே குப்சரையிலா, அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
தயவு செய்து
நிறைய நடந்துகிட்டு போட்டுக்கிட்டு ஏட்டி ஸ்டைல காட்டுறேன், ஏட்டி ஸ்டைல காட்டுறேன்.
ஏதேதோ ஆசை
உன்னை போற பெண்ணொருத்த இங்க யாரும் இல்லை.
என்ன போல பெண்ணொருத்தர் இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரு இருந்தாலும் சொல்லு.
கல்யாணம் வைக்கிறிய சபை கட்டையா, உன்னால சாச்சு விட்டா வாழ மாட்டையா, எடுத்துட்டு போறேன் குடிசையில.
போத வாய மூடுங்க.
ஓட்டி ஒளியில ஆசைப்பட்டு உம்மள உடம்புல ஒட்டு துணி வைக்க கட்டியார் வைத்து ஒரே ஒரு கடைசியாக கேட்கிறேன், உன்னை விடுவதில்லை.
என்னால முடியாதுங்க, கடைசியாக முடியாது.
உன்னை விடுவதில்லை.
ஓடி ஒளிந்தாலும் தேடி வந்து
ஓடுவதை தேடி உன்னை உன்னை விடுவதில்லை. மற்ற செடிக்கிற கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஓடுவதை தேடி உன்னை உன்னை விடுவதில்லை. பாரடி உன்னை பத்து பேர் மாற்றுவேன், பாரடி உன்னை பத்து பேர் மாற்றுவேன். ஓடுவாரத்தை தேடி உன்னை உன்னை விடுவதில்லை.
ஐயோ ஐயோ
தளபதி என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கிறாயே.
ஐயோ
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஆமா, உன் கூட நாமம் போட்டு வந்த அவன் போயிட்டான்.
ஐயோ, என்ன கூட கேட்கணுமா?
ஏய், மறுமுறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில அவர்களை சேர்க்கிறதியாடா.
ஐயோ, எந்த கூட
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே வரலன்னா என் உயிரே போயிருக்கு அண்ணா.
அதுக்குதான் தன்னந்தனிமா வராதமான்னு சொன்ன. ஆமா போலாம்.
சனி முத்தோனு.
வாடா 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 வா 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 வா. என்ன சிரிப்பு? எதற்காக? என்ன நக்கல்லையாண்டு என்ன
எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும்.
என்ன பண்றது
ஆமா, அப்பயே தெரியும். அந்த கண்ணை வந்து அப்பயே சொன்னா நீ உள்ள போறா உள்ள போறான்னு. நான் அப்பயே சந்தேகப்பட்டேன், எதுக்கோ எதுக்கு எதுக்கோ என்ன அனுப்புறான், எதுக்கோ அனுப்புறான்னு நான் யோசனை பண்ணிக்கினா.
புரியவில்லை சொல்ல வார்த்தை.
ஆனா இதுக்கு தான் எனக்கு இப்ப தெரியாது, இப்பதான் தெரியும் இதுக்கு தான்.
எதுக்குத்தான் இங்கு ஒன்றுமே நடக்கவில்லையே.
நீ ஒரு நாட்டு தளபதி தெரிஞ்சும் உன் நெஞ்சில காலை வச்சுவேன்.
பார்த்து விட்டாங்க.
நான் இந்த தான் வச்சிருப்பான்.
வச்சிருப்பான்.
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவர் முப்படை தளபதி ஆளவதான்.
ஓ யாருன்னா பெரிய அத்தை கை வச்சாங்களா மச்சிடுவானுங்க, மூடி மச்சிடுவானுங்க.
அடித்தவனை மறந்து விடுகிறேன்.
இதே சின்னத்தை கை வச்சா தண்டார் போட்டு சொல்லிடுவானுங்க, அச்சிட்டா அச்சிட்டான்னு. டீ கடை ஃபுல்லா ஓடி கிடக்கும் அந்த கதை, ஏரி கடை ஃபுல்லா ஓடி கிடக்கும் அந்த கதை.
அடித்தவனை மறந்து விடுகிறோம். டாய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ம்
என் மன சிரிக்க வேண்டாம், சிரிக்க ஜென்மத்தவனே
நானா சிரிக்கிற ஊர் ஃபுல்லா
பொதுவாக பயலே. டாய்
அவங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் தெரியாது கூட போய் கை.
டாய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
நல்ல வேலை அவன் இட்டாடு விட்டான், கை கால் எடுக்காத.
டாய் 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 டாய், அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
சரி விடு. அப்படி
நேரம் காலம் எனக்கு வரும்.
அப்ப மாட்டிக்கலாம்.
எப்பொழுது மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் இல்லை, நம்ம குடிக்கார பசங்களா நம்ம இல்லை.
சரக்கு அடிக்கலாமா? நல்லா இருங்க. ஏன் குடிச்சது இல்லை? சரி விடு.
<laughs> டாய், என்னுடைய மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டும்.
ஆ என்ன செய்யலாம்? யாரு சாரா?
புறப்படலாம்.
போ போ, முதல்ல அவ்வளோ பாப்போம். போ போ போ.
ஆகட்டும்.
சாரு
ஏ தோடு கட்ட ஓரத்தில தோடி ஒண்ணாங்க, தோடி ரெண்டாங்க, தோடி மூணாங்க வாங்க சொன்னி. அத வாரி விட்டாக்க வர வழச்சாக்க மடி மேலிஞ்சாக்க வாரே போங்க. ஏவனதி கடை ஓரத்தில வளவி ஒண்ணாங்க, வளவி ரெண்டாங்க, வளவி மூணாங்க வாங்க சொன்னி. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி மேலிஞ்சாக்க வாரே போங்க. சீல கடை ஓரத்தில சீல ஒண்ணாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க சொன்னி. அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி மேலிஞ்சாக்க வாரே. பூவி ஒண்ணாங்க, பூவி ரெண்டாங்க, பூவி மூணாங்க வாங்க சொன்னி. அடங்க மாட்டேங்கிறாமா. அத வாரி விட்டாக்க வர பூரி கடை ஓரத்தில பூரி ஒண்ணாங்க, பூரி ரெண்டாங்க, பூரி மூணாங்க, வாங்க தம்பி. அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க வடி பேஞ்சாங்க வாரி. ஆமா, இந்த மணிவரி நாட்ட தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு சாரு சாருமதின்னு சொல்லுவாங்க. அடங்கணும் அவளுங்க. என்னதான் நான் தாசி குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு உடம்பு காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறார். என் அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம் வந்தா எப்பத்தான் வருவார்னு எதிர்பார்க்கிற இன்னுமா வரலையே. ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் வரலம்மா. அப்படி அந்த ஆளு வரலன்னா வேற யாருன்னா சைட் பிசினஸ் பண்ணல.
வெளிவாங்கடா, உள்ள வந்து அடிக்கிறான்டா, உள்ள வந்து அடிக்கிறான்டா, வெளிவாடா.
ஏ
எங்க அம்மா இருக்கிறாங்கடா டேய், எங்க அம்மா இருக்கிறாங்கடா டேய். பத்து பேர் வந்தா கூட எங்க அம்மா சமாளிப்பாங்க.
டேய் வரா வேகமா அடிக்கிறடா.
வெளி வாங்கடா டேய். மா உங்களை பத்தி தெரியாத அவனுங்க.
என்ன
அவன் வந்து கை வச்சான் பாடா டேய், வெளி வாடா. எங்க அம்மா இருக்கிறாங்க, வெளி வாடா, வெளி வாடா. அக்கால யாருட்டு வச்சுக்கிறா? மோ அடிக்கிறாமா உள்ள வந்து அக்கால ஓய் யாரு ஈஸியா மோ மோ நான் தாடி நீ கூட அடிக்கிறாமா?
ஏ வரும்போதே வாடி அண்ணன், வரும்போதே வா, வரும்போதே வா. என்ன அடிக்காத.
அக்கால வந்து கேட்கலாம் ஈரமா தூர் சொன்னல, இவன் தான் கடன் கொடுக்குறான். நான் ஊர்ல எவனும் கடன் கொடுக்கல. அக்கால் போய் கடன் கொடுத்த கம்யூனிட்டிக்கு அவ்வளோ கோயிச்சுக்குதுன்னா கடன் வாங்கின கம்யூனிட்டி அவ்வளோ நான் இருக்கும்.
ஐயோயோ
அக்கால் போய் கடன் கொடுத்தான் திருப்பி கேட்க வந்துட்டான். ஈனமான இல்லை, சூடு சோறல இல்ல, என்னடா குத்துட்டு அப்பப்போ போய் கேட்கணும், அசிங்கமா இல்லை? தூமாட்டி சாவாண்டா.
ஏ
கடன் குத்தா தூக்க மாட்டின்னு சாகணும், அப்பதான் கடன் வாங்கணும், நல்லா இருப்பான்.
ஆமா, நல்லா தான் இருப்பானுங்க.
ஆமா உண்மையிலே சொல்றேம்மா, கேட்க அசிங்கமாலாம் கேட்குறேம்மா.
ஒரு கடனை வாங்கிட்டுன்னா கொடுத்துடணும். அசிங்கப்படுறது நீ, பின்ன அவன் கேட்டுங்கிறான்.
மோ நான் ஏன் அசிங்கப்படுறேன்? வாங்கணுமே வாங்கணுமே.
அமைதியா இருங்கடா.
நான் ஏன் அசிங்கப்படுறேன்? குத்தும் தான் அசிங்கம் பண்ணும்.
ஏன்
குத்துட்டு கேட்குறான் ஈனமானல.
அவன் கேட்கறானா? அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துக்கிறதானே.
மோ கொடுக்கணுமா?
ஆமா, இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
எங்கிட்ட இல்லை. இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டா வாங்குறேன்.
சரி, வாங்க மாட்டோம் தான்.
இந்த எங்க வாங்க போறேன்? ஆண்டவன் எதுக்கு ரெண்டு பேர் படைக்கிறான்?
ரெண்டு பேருனா
ஒருத்தன் இருக்கிறோம், ஒருத்தன் இல்லாத ஏன் படைக்கிறான்? கோயில் பெரியவா படைக்கிறான் அவன் கிடையாது.
படிக்கிறானா? இல்ல. ஓகே,
இருக்கிறோம் இல்லாதவனு கொடுக்கணும், அதுதான் உலக நீதி. குத்துட்டு கேட்கறான், அசிங்கமா இல்லை? அதுவும் அவன் தான் இல்லைன்னு சொல்றானா, அப்பதான் அவனுக்கு குத்துட்டு திருப்பி கேட்டா எப்படி? அவன் என்ன செலவு பண்றான், எவ்வளவு சம்பாதிக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தெரியாதா?
இதுதான் உலகம்.
பாண்டி எதுக்கு தான் பாண்டு குத்துமாடா? ஏய் பாண்டு குத்து உக்கால பாண்ட பாண்டு சூராட்டி வரக்காரன் சூராட்டி ஐயோ ஐயோ.
ஏ என்னடா அப்படிலாம் பேசக்கூடாதுடா. ஏய் எந்திரா, சி எந்திரி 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 எந்திரி. ஏ என்னடா, ஏய் ஏ என்னடா
சூப்பரா சூப்பரா நல்லா இருக்குது கூட.
நல்லா இருக்குது பையன்.
உன்னா தடி வீலாமா?
ஏ எங்கம்மா கூட்டுற எதுனா?
இந்தா நம்ம பூச்சின்னு போடா உன் காலை கூத்துட்டு அப்பா போய் மா காலை ஓய் மா என் கடன் கொடுத்துக்காக பாருங்க. ஓ அவன் கிடக்குறாம்மா கேட்பாம்மா, நீ கொடுக்காதீம்மா நீங்க.
ஏ மொதல் அவளுக்கு போய் வரட்டும்.
ஆ
ஐயோ இவளுக்கு சிரிக்கிறாளுக்கு பாரு, ஊர் உலகத்துல யாரும் சிரிப்பு இல்லை, இவளுக்கு தான் சிரிப்பு வருது.
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எது எனக்கு தெரியாது பசங்க.
அதான் அது ஒரு எகத்தாளமான ஒரு சிரிப்பு.
மோ அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எது சிரிக்கிறாங்க உன் தெரியுமா?
ஏன் மோ அது கூட இல்லப்பா. ஏன் எப்படி சிரி?
உன் தெரியுமா? எனக்கு தெரியும். அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எது சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
எதுக்குடா
வாய்க்கு எது சிரிச்சுங்கிறாங்க? ஓ
ஒரு கடனை வாங்கிட்டுமா அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலன்ற.
மோ இல்லைம்மா.
எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
மோ நான் பேசுறேன் தெரிஞ்சு பார்த்தா தெரியாம பேசுறியா? அவங்ககிட்ட கடை வாங்கிட்டாங்க வேலைக்கு போகணுமா?
என்ன போறது இல்லையா?
இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க.
ஆ
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு. ஆடா டே என்னடா உலகம் இது, என்ன உலகம்? அவங்ககிட்ட வேலை வாங்கி அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? ஐயோ ஐயோ அசிங்கமாக்குது.
ஏய் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
வெக்கல்லாத குத்திட்டு கேட்கறானே.
என்னடா வெக்கல தோணு ஆ யாரு யார் அவங்களாம்?
என் வீட்டான நூறு பேர் வரான், நூறு பேர். என் தெருவு அதிர்ந்து எல்லாம் கடன் குத்தணும். எனக்கு உடம்பு சரியில்லையா ஆட்டோ ஒருத்த ஊசி போட்டுன்னு வரான், ஒருத்த ஆப்பிள் வாங்கிடுவான், ஒருத்த திராட்சை வாங்கிடுவான், ஒருத்த ஆறு லட்சம் வாங்கி வரான்.
ம் ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்து தான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னொன்று தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்னது?
நானா வேற லெவல்டா டேய், நானா துரியோதன மாதிரி இப்படிதான், இப்படி கிடையாது,
டேய் ஏன்டா இப்படிலாம் இருக்கிற?
இப்படிதான் உலகம்.
என்ன உலகம் என்ன அவ்வளோதான்?
அதான் என்னுடைய உலகமே அதான்.
ஏய் உங்க அம்மால இப்படிலாம் பேசாத.
என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்?
என்ன ஒரு கடனை வாங்கிட்டுனா கொடுத்துடணும்.
கொடுத்து
அடுத்தவனுக்கு பயப்படால படைச்சவனுக்கு பயப்படணும். கடன். ஏய் என்ன என்னது தேவையில்லாத இன்னொரு முறை பண்ணாத சாணிய.
ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது. ஏன்
மடிப்பு மொத்தம் கலையுதுடா
உனக்கு மடிப்பு மொத்தம் உனக்கு கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்ணுவேன்? சும்மா.
உனக்கு கலையும்பா. அதான் பிஞ்சிலே உனக்கு கலையுதா?
ஆ இப்போ அவனுக்கே தெரியல எனக்கு எப்படி இருக்கான். இவராரு பாறாரு இன்னும் நைட்டு காலி. ஆ எத்தின் கேஸுக்கு தான் உள்ள.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றேன், யாருக்கு பை ஏய் அடடே கபடியா?
ஆ வரியா பிடிக்கிறியா?
உங்க அம்மா
காலை பிடிக்கிறியான்னு அப்போ.
காலெல்லாம் நான் பிடிக்க மாட்டேன். கா.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.